ஓம் நமச்சிவாய. CKN மேட்ரிமோனியின் நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இன்றைய நவம்பர் மாதம் 23ஆம் நாள் சனிக்கிழமை அதிகாலை வணக்கங்கள். இன்னைக்கு என்ன வீடியோ ஆரம்பிக்கும் பொழுது 4 கிழமை நேரம். அன்புக்குரிய எனதருமை யூடியூப் நேயர்களே, விழிப்புணர்வு செய்திகள் கடந்த சில வாரங்களாக தாங்கள் திரையிடவில்லை. யூடியூப் சேனலிலே தங்களது விழிப்புணர்வு செய்திகளுக்காக காத்திருக்கிறோம் என்று எனது அன்புக்குரிய நேயர்களின் வேண்டுகோளை ஏற்று இன்றைய அதிகாலை வேளையிலே உங்களுக்காக யூடியூப் திரையிலே நான் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். எனது அருமை நேயர்களே, சுட சுட இன்று வெளியாக இருக்கக்கூடிய இந்த யூடியூப் சேனல் சமுதாயத்தில் உள்ள முன்னணி துறைகளிலே, அதுவும் குறிப்பாக திருமண துறையிலே தாமதமற்ற தடைகளற்ற திருமணங்களை உருவாக்கக்கூடிய ஒப்பற்ற மேலான ஒரு நல்ல எண்ணத்திலே விழிப்புணர்வு செய்திகள் சொல்லக்கூடிய அருமையான ஒப்பற்ற சேனல் உங்களுக்காக, என் அருமை நேயர்களுக்காக என்னை ஆண்டு கொண்டிருக்கும் எம்பெருமான் சிவபெருமானுடைய கட்டளையின் கீழே நான் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன். பல வீடியோக்களிலே சொல்லிவிட்டேன், பணம் சேர்க்கும் நோக்கத்திலேயோ வியாபார நோக்கத்திலேயோ இந்த சேவையை நான் செய்யவில்லை. இன்று எனது காதுகளுக்கு வரக்கூடிய அருமையான செய்திகள் நடராஜா நாகேந்திரனுடைய திருமண ஆலோசனைகள் வழங்கக்கூடிய விழிப்புணர்வு செய்திகள் வழங்கக்கூடிய வீடியோக்கள் பல விதங்களிலும் திருமணங்களை நடத்தி வைத்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பரவலாக எனது அருமை யூடியூப் நேயர்களுடைய வாக்குமூலத்தின் மூலம் என காதுகளுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் உங்களுக்கும் தெரியப்படுத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நமது விழிப்புணர்வு செய்திகள் திருமணங்களை நடத்தி வைக்கிறது என்று சொன்னால் இறைவன் எனக்கு தந்த வரம் என்றே நான் சொல்வேனே தவிர, எனக்கு நானே நான் மாறு தட்டி கொண்டு இது எனது வெற்றி என்று நான் சொல்வதை விரும்பவில்லை. அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, நான் பல வீடியோக்களிலே சொல்லியிருக்கிறேன், தெரிந்தோ தெரியாமலோ ஒரு திருமணம் நடைபெறுவதற்கு நாம் ஒரு காரணமாக இருந்தால், தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்கள் நம்மை விட்டு நீங்கிவிடும் என்று ஒரு அற்புதமான வாசகத்தை எனக்கு தெரிந்த இடங்களிலெல்லாம் நான் பொறித்து கொண்டிருக்கிறேன் அன்பு நேயர்களே. உண்மைதான் அன்பு நேயர்களே, நாம் பிறவி எடுத்ததனே கர்மவினை என்று சொல்கிறார்கள். ஒரு ஜனனம் ஜனிக்கிறது என்று சொன்னாலே முன்ஜென்ம கர்மத்தை கழிப்பதற்காகவே இந்த புதிய ஜென்மத்தை எடுத்திருப்பதாக வரலாற்று நூல்களும் பலவித ஜோதிட நூல்களும் சொல்கின்றன அன்பு நேயர்களே. அந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது நம்மை பிடித்திருக்கின்ற கர்மாக்கள், நம்மை பிடித்திருக்கின்ற முன்வினை எல்லாம் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது நாம் நம்மளால் முடிந்த நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் அன்பு நேயர்களே. அந்த அடிப்படையிலே நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க விரும்பும் பொழுது நான் தேர்வு செய்த சப்ஜெக்ட் இந்த மேட்ரிமோனி சப்ஜெக்ட். ஆனால் ஒரு மனிதன் ஜனனமாயிருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் உண்டு என்பதை சில நூல்கள் மூலம் நான் அறிந்திருக்கிறேன். நம்மளுடைய பிறவி பயனை நாம் அடைந்தே தீர வேண்டும். எந்த வகையிலாவது நாம் இந்த சமுதாயத்திற்கு உதவ வேண்டும் என்பதை ஒவ்வொரு மனிதனும் தனது கடமையாற்ற எண்ணத்திலே கொண்டு வர வேண்டும் அன்பு நேயர்களே. அந்த வகையிலே தெரிந்தோ தெரியாமலோ ஒரு திருமணம் நடைபெறுவதற்கு நாம் காரணமாக இருந்தால் தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த முன்வினை பாவங்கள் நம்மை விட்டு நீங்கிவிடும் என்பத கருத்தை ஒவ்வொரு மனிதனும் ஏற்றுக்கொண்டு உங்களால் முடிந்த அளவுக்கு சில திருமணங்களை நடத்தி வையுங்கள். இந்த ரெஃபரன்ஸ் கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா, இந்த பையன் வந்திருக்கு, இந்த பொண்ணு வந்திருக்கு, ஒரு ரெஃபரன்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. சில பேர் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. ஒதுங்கியவர்களை கூட நான் வரவேற்கிறேன் அன்பு நேயர்களே. அதை விடுத்து விட்டு அந்த சம்பந்தம் நடைபெறாமல் இருப்பதற்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அத்தனையும் நீங்கள் செய்தீர்கள் என்றால், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், முன்வினை பாவங்களை குறைக்க வேண்டும் என்பதற்காக திருமணத்தை நடத்தி வையுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அதை விடுத்து ஒரு திருமணம் நிறுத்தி வைப்பதற்கான வேலைகளை மட்டும் தயவு செய்து நீங்கள் செய்து விடாதீர்கள். நான் இந்த துறையிலே ஏன் இவ்வளவு வீடியோக்களை போட்டு இவ்வளவு முயற்சி எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், வரன் தேடும் பெற்றோர்களுக்குத்தான் அந்த வழி தெரியும் அன்பு நேயர்களே. உண்மையிலேயே இன்றைய காலகட்டத்திலே வரன் தேடுவது என்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது என்பதை பெற்றோர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை போன்ற சமூக சேவர்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு ரொம்ப கடினமான வேலையாகிவிட்டது இன்று வரன் தேடும் வேலை.
ஆணுக்கு பெண்ணை தேர்வு செய்வதும் அப்படித்தான் இருக்கிறது, பெண்ணுக்கு பையனை தேர்வு செய்வதும் அப்படித்தான் இருக்கிறது. வரன் தேடுவது ஒன்று அப்படி ஒன்று எளிதாக இல்லை. இதற்கு ஜோதிடம் ஒரு பக்கம், அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய தேவையில்லாத வட்டம் ஒரு பக்கம். பலவித வீடியோக்களிலே நான் பேசியிருக்கிறேன். மதுரையிலே நமது குரூப்பிலே பயணித்துக் கொண்டிருக்கும் எனது தந்தையார் பேரிலே CK Natarajan Nadar பேரிலே நான் இயக்கிக் கொண்டிருக்கும் இலவச திருமண வாட்ஸ்அப் குரூப்பிலே, தகவல் குரூப்பிலே பயணித்துக் கொண்டிருக்கும் ஒரு நபர், அவர் இத்தனைக்கும் ஒரு பெண்ணின் தகப்பனார். அவர் சொல்கிறார், நான் பையன் வீட்டிற்கு புரிய வைக்க முடியவில்லை என்னால் சில விஷயங்களை, நீங்கள் பேசிய வீடியோ ஒன்றை நான் அவருக்கு அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்வதை கேட்கும் பொழுது உண்மையிலே நான் எடுத்த பிறவி பயன் இதுதானா என்று கூட நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன், தற்பெருமை என்று கூட நான் சொல்லிக்கொள்கிறேன். அவர் சொல்கிறார், ஐயா, நீங்கள் பேசிய ஒரு வீடியோ பையன் வீட்டிற்கு எனது சார்பாக எனது குழப்பங்களை, எனது வேண்டுதல்களை, எனது வேண்டுகோள்களை அவருக்கே நான் தெரிவிக்கும் பொருட்டு உங்கள் வீடியோ பயன்பட்டது என்று சொன்னால் அது இறைவன் எனக்கு அளித்த வரம் என்றே நான் சொல்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரு ஜனனம் உருவாகிறது என்று சொன்னால் அந்த ஜனனம் உருவாகின்ற அந்த நொடியிலிருந்தே அவனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அங்கே வரலாற்றிலே வந்துவிட்டது, ஏற்கனவே வடிவமைக்கப்பட்டு விட்டது என்பதை ஒரு வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன். வாழ்க்கையின் பக்கங்கள் எழுதப்பட்டு விட்டது. அது எத்தனை அத்தியாயங்கள் என்பது நமக்கு தெரியாது. நாம் ஒவ்வொரு பக்கமாக புரட்டி கொண்டிருக்கிறோம் என்பதை பல வீடியோக்களிலும் நான் சொல்லியிருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, வரன் தேடுவது கடினமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கான வரன் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட வரன். அந்த நேரம் வரும் பொழுது எம்பெருமான் சிவபெருமானுடைய அனுக்கிரக வார்த்தைகளே அதுதான். நேரம் வரும் வரை காத்திரு, ஆனால் அதற்காக விழித்திரு என்று தான் சொல்லியிருக்கிறார். நேரம் வரும் என்று சொல்லிக்கொண்டு நாம் பாட்டுக்கு நிம்மதியாக உட்கார்ந்திருந்தாலும் நல்ல விஷயங்கள் நடக்காது. அன்பு நேயர்களே, நான் பேசிய வீடியோ பையன் வீட்டார் பெண் வீட்டார் இருவரையும் இணைத்து வைக்கிறது என்று சொன்னால் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று மட்டும் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கானது உங்களை நெருங்கிவிட்டது என்று சொன்னால் உங்களுக்கானது, அதாவது உங்கள் மகளுக்கானது, உங்கள் மகனுக்கானது வரன் உங்களை நெருங்கிவிட்டது என்று சொன்னால் அதற்குரிய கிரீன் சிக்னல் உங்களுக்காக உணர வேண்டும். இந்த இடம் சரியாக வரும், இதை முடிக்கலாம்.
இதை சுற்றியுள்ள கசகசப்பான சில செய்திகளை விட்டுவிட்டு சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்தி அதை நல்ல இறை சிந்தனையோடு அந்த வரன் வந்திருக்கக்கூடிய வரனை அலசி ஆராய்ந்தீர்கள் என்று சொன்னால் நீங்களாவே அலசி ஆராய வேண்டும். நான் சொல்வதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். மூன்றாவது மனிதர்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். உங்களுடைய சிந்தனை உங்களுக்கு இறைவன் தந்த சிந்தனை. அந்த சிந்தனையோடு நற்சிந்தனையோடு ஒரு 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 பையனுடைய ஒரு பெண்ணுடைய ப்ரொஃபைலை நீங்கள் உற்று நோக்குங்கள். இது சரி என கண்டிப்பாக படும் என்று சொன்னால் தாமதத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். தாமதத்திற்கு இடம் கொடுக்கும் பொழுது மேலும் மேலும் குழப்பங்கள் தான் விளையும் என்பது இந்த நேரத்திலே நான் எனது அன்பு நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்பப்படுகிறேன். அன்பு நேயர்களுக்கு மட்டுமல்ல, வரந்தேடும் பெற்றோர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தாமதம் என்பது சில நேரங்களிலே நமது குழப்பங்களை அதிகரிக்குமே தவிர நமக்கு சரி என பட்டுவிட்டால் நல்ல காரியத்தை நினைத்தவுடனே நீங்கள் இறை சிந்தனையுடன் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி நீங்கள் உடனே நடத்தி விடலாம். இதுவே தொடர்ச்சியான பல வெற்றிகளை அள்ளி குவிக்கும் என்று சொன்னால் ஐயமில்லை. ஒரு பழமொழி சொல்வார்கள், காட்டிலே விளைந்த எலுமிச்சையும் பழத்தையும் கடலிலே விளைந்த உப்பையும் சேர்த்து ஊறுகாய் உருவாகிறது என்று. எங்கேயோ பிறந்த ஒரு பையன், எங்கேயோ பிறந்த ஒரு பெண், நம்மளே நினைக்கும் போகும்போது எங்கே சம்பந்தம் முடிச்சிருக்கீங்கன்னு கேட்டால் சொல்கிறாங்க. அவங்க சொல்லும்போது பார்த்தா அங்கேயா, அப்போ இறைவன் ஆல்ரெடி தீர்மானித்த விஷயம் நேரம் வரும்போது நமக்கு அடையாளம் தெரிந்திருக்கிறது. அடையாளம் தெரிந்துவிட்டது என்று சொல்லும் பொழுது நமக்குள்ள ஒரு உள்ளுணர்வு, இதை பல வீடியோக்களில் சொல்லிவிட்டேன், அந்த உணர்வுக்கு மதிப்பு கொடுங்கள். இதுதான் நமக்கு என்ற ஒரு முடிவுக்கு வந்தவுடன் காலதாமதத்தை தவிர்த்து, எனக்கு காலதாமதம் தவிர்க்க வேண்டும் என்பது நம்மளுடைய வீடியோவுடைய நம்மளுடைய சேனலுடைய நோக்கமே அதான் சொல்கிறோம். நம்ம அது நோக்கங்க சொல்லி வீடியோ ஆரம்பத்தில் டிஸ்கிரிப்ஷனில் அதான் இருக்குது. தாமதம் என்பது நீங்கள் தள்ளி போடுவதால் சில குழப்பங்கள் வரும். நல்லது என்று தெரிந்துவிட்டால் அதற்கு பெயர் நல்லது. என்ன சொல்கிறேன் என்றால், திருமணம் என்பது இரு இதயங்களை மட்டும் இணைக்கவில்லை, இரு குடும்பங்களையும் இணைக்கிறது. இது மிகப்பெரிய விஷயம். சம்பந்தம் என்று சொல்கிறார்கள். சமபந்தம், சம உரிமை, இரண்டு பேர் இரு பெரும் குடும்பங்களை இணைக்கிறது. நான் அங்கே சம்பந்தம் செய்திருக்கிறேன், நான் இங்கே சம்பந்தம் செய்திருக்கிறேன், எனது சம்பந்த வழி நல்ல வழி, இன்று நாங்கள் நன்றாக இருக்கிறோம். அனைவரும் செய்த புண்ணியமே இந்த திருமண பந்தத்திலே வந்து இணைக்கிறது என்பதை பல வகையிலும் நான் பல வீடியோக்களை கூறியிருக்கிறேன். எனவே இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய இல்லங்களிலே பூ வைக்கும் திருநாள், பூ வைக்கக்கூடிய இல்லங்களின் எண்ணிக்கை நமதுடைய வீடியோ செய்திகள் மூலமாக நடந்தது என்று சொன்னால் நாம் எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்திற்கு அதிபதியாகிவிட்டேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த பெருமையோடு இந்த வீடியோவில் விடைபெற்றுக் கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.